வேலின் அதிசயம் சூரபத்மனை தோற்கடித்த ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம். பழமுதிர் சோலை அருகே காஞ்சி வனத்தில் பார்வதியும் சிவனும் தியானத்தில் அமர்ந்திருப்பார்கள். அப்போது தேவர்கள் சூரபத்மனின் பயங்கர ஆட்சி குறித்து வரும். சிவபெருமான் பராசக்தியின் சக்தியால் ஒரு ஞான ஜுவாலையில் குழந்தை உருவாக்குகிறார். அந்த ஜுவாலை சென்று சரவண பொய்கையில் ஆறு தலை கொண்ட முருகனாக பிறக்கிறது. கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்க்கிறார்கள். பார்வதி தேவியின் பாசம் முருகனை மீண்டும் தாயாக பெறும் சூழ்நிலையை விளக்குகிறது. முருகன் செஞ்சடையை அனுமதிக்காமல் வேடத்தை மாற்றி கந்தவேளாக பிரபஞ்சத்திற்கு பிறக்கிறார். முருகனுக்கு வேல் வழங்கப்படும் அதிசய நிகழ்வை பக்திவீதியுடன் விவரிக்கலாம். முருகன் தனது சகோதரர் விநாயகரை கடந்து புறப்பட்டு முதற்கடவுளாக சிலைகள் வைக்கப்படும் வரலாறு. இப்போது முருகன் காட்சியில் தோன்றுகிறார். செறிவான மயில் வாகனம், பஞ்சங்குச வேஷம். சூரபத்மனின் பல்வகையான மாயைகளை தகர்த்து அவரது சண்டிகன், சிம்மமுகன் ஆகிய இரட்டைச் சகோதரர்களை தோற்கடிக்கிறார். ஒவ்வொரு யுத்தமும் வெறும் போராக இல்லாமல் ஆன்மீகத்துடன் இருக்கும். அகங்காரத்தை அழித்தல், காமத்தின் கட்டுப்பாடு என்று விளக்கம். இறுதியாக சூரபத்மனின் வீர சாகசம், அவனது இருமாப்பு. முருகன் அவனை வேலால் இரண்டாக வெட்டுகிறார். ஒரு பகுதி மயிலாக, மற்றொரு பகுதி சேவலாக மாறுகிறது. இதன் பின் முருகன் அந்த சேவலையும் மயிலையும் தனது வாகனமாக ஏற்றுக்கொள்கிறார். இதன் பின்னணி பகைவனை பெருமானாக ஏற்கும் தெய்வீக பண்பு என்பதை காட்டுகிறது. கடைசியாக தேவர்கள் அனைவரும் முருகனை வணங்கி சேனைநாயகர் என கூறும் தருணத்தில் கதை முடிகிறது. தென்காசி அருகே உள்ள ஒரு பசுமை சூழ்ந்த வனத்தில் வள்ளி என்ற தேவியின் அவதாரமான இளமகள் ஒரு வேளாண்மை குலத்தில் பிறந்தாள். சிறு வயதில் வனத்தில் தவம் செய்தவர். ஆனாலும் அவளது மனம் ஒரு தேவனையே விரும்பி வருந்தியது. அந்த தேவன் வேல் வீசிய வீரன் முருகன் என்பது தெரியாமல் அவனது ஒளியால் இரவிலும் தினமும் கண்கள் விழிக்காமல் அந்தரங்க தவத்தில் ஈடுபட்டாள். முருகன் ஒரு நாள் தன் மயிலின் மீது சஞ்சரித்து வள்ளியை பார்வையிட்டு அன்பில் விழுகிறார். ஆனால் வள்ளி ஒரு தேவி, அடக்கம், மரியாதை மிகுந்தவள். அவளிடம் நேரடியாக காதலைச் சொல்ல முடியாமல் முருகன் ஒரு வேடம் இட்டு வனத்துக்குள் நுழைகிறார். முதலில் ஒரு வயோதிக புல்வெளி விவசாயி போன்று அவளிடம் சென்று அன்பான வார்த்தைகளால் நெருங்க முயற்சிக்கிறார். ஆனால் வள்ளி அவனை விட்டுவிடுகிறாள். முருகன் மனம் நொறுக்கப்படுகிறது. தன் சாகசம் தோல்வியடைந்ததை உணர்ந்த முருகன் தன் சகோதரர் விநாயகரிடம் சென்று உதவி கேட்கிறார். விநாயகர் சிரித்து, நான் வேலை பார்த்தா மட்டும் காதல் வெற்றி அடையும் என கூவி சிரித்து ஒரு யானை உருவத்தை எடுத்து கொண்டு வனத்திற்கு போகிறார். வள்ளி பக்கத்தில் ஒரு யானை பாய்ந்து வந்தது போல தோன்றுகிறது. பயந்து வள்ளி ஓடி அந்த வயோதிகர் முருகனே வேஷத்தில் பக்கம் வந்து தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என கெஞ்சுகிறாள். முருகன் அதனை ஒரு நிபந்தனைக்குள் கொண்டு வருகிறான். நான் உனக்கு துணைவனாக வரமாட்டேன் என்றால் நான் என்னை காப்பாற்ற மாட்டேன். பயம் காரணமாக வள்ளி ஏற்கிறாள். யானை ஓடிவிடுகிறது. ஆனால் பின்னர் உண்மையை உணர்கிறாள். அந்த மூதாட்டி வேஷம், அந்த யானை, இந்த திட்டம் எல்லாம் கந்தவேளின் சூழ்ச்சி.
வள்ளி கோபமாக இருக்கிறாள். ஆனால் முருகன் உண்மையான வடிவத்தில் அவளுக்கு காட்சி அளிக்கிறார். சப்தகிரியில் வானொலி ஒலிக்கும் போல வள்ளி உள்ளத்தில் ஓர் அமைதி ஏற்படுகிறது. அவளது முன்கூட்டிய வாழ்நாளில் செய்த தவங்கள் இந்த உலகில் முருகனையே துணைவனாக பெற வேண்டும் என விரும்பிய அவள் மனத்தின் ஆழத்தில் பதிந்த ஆசை அனைத்தும் நினைவுக்கு வருகிறது. திருமணம் இடம் பெறுகிறது. வள்ளி முருகனுடன் கதிர்காமத்தில் வாழத் தொடங்குகிறார். இந்த திருமணம் ஒரு திரிகூடமான ஆன்மீக உண்மையை எடுத்துரைக்கிறது. தெய்வத்தின் விருப்பத்துடன் வாழும் மனது, பக்தியில் ஈர்ப்பு மற்றும் சோதனை, உண்மை அன்பால் வெற்றி பெற முடியும். இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? முருகன் மட்டுமல்ல, இறைவன் கூட தன்மனதில் காதலை மறைக்க முடியவில்லை. ஆனால் அந்த காதல் சுயநலமற்ற ஆன்மீகமானது. வள்ளியின் போல நம்மில் உள்ள பக்தியை யாரும் பார்க்காத ஒரு மருத வனத்திலும் கதிர்ப்பதற்கு தயங்காது. புராணங்களில் சொல்லப்படும் அற்புதமான காலத்தில் உலகம் சூரபத்மனின் கொடுங்கோலுக்கு உட்பட்டது. இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எதுவும் செய்ய முடியாமல் அடங்கி வாழ்ந்த காலம் அது. அந்த நிலையில் ஒரே நம்பிக்கை சண்டிகாமாரியம்மன் வழிபாட்டில் பிறந்த சிவபுத்திரர் முருகன் தான். முருகன் தனது சக்தி வேலுடன் அவதரித்து பல யுத்தங்களை வென்று சூரபத்மனை இரண்டாக வெட்டி மயிலும் சேவலும் ஆக்கிய செய்தி பரவியது. அந்த நேரம் முழு உலகம் ஓர் மகா திருவிழா போல மகிழ்ந்தது. இந்த மகத்தான வெற்றிக்கு பரிசாக இந்திரன் தனது மகளை தேவசேனையை முருகனுக்கு திருமணம் செய்து தர விரும்புகிறார். ஆனால் இது ஒரு சாதாரண கல்யாணம் இல்லை. இதுவே முப்பூதங்களுக்கும் முன்னுதாரணமான ஒரு தெய்வீக உறவு. தேவசேனை பிறந்தது ஸ்வர்க்கலோகத்தில். இந்திரபதியின் மகளாக அவர் தேவகுமாரிகளுடன் வளர்ந்தாள். ஆனால் சிறுவயதில் இருந்தே ஒரு விந்தையான கனவுகள், ஒரு வேலோடு நிற்கும் தேவன், சிந்திய இருளை வெல்லும் ஒளி, மயில் வாகனமே அழைத்துச் செல்வது இவையெல்லாம் அவளின் உள்ளத்தை கலக்கின. ஒருநாள் அவளது ஜாதகராசியில் ஒரு சித்தர் எழுதிய பலனில் கூறப்பட்டது. இந்த வாசகம் இந்திரனின் மனதில் பதிந்து போனது. அவர் இரகசியமாகவே இந்த திருமணத்தை விழைந்திருந்தார். முருகன் சூரபத்மனை வென்றதும் தனது ஆன்மீக வாழ்க்கையை தொடர விரும்பினார். திருமணம் செய்வது பற்றி சந்தேகத்தில் இருந்தார். அப்பொழுது சிவபெருமான் அவரிடம் சொல்கிறார், திருப்பரங்குன்றம் மலையின் மேல் 18 நாட்கள் நிகழும் மகா உற்சவம். இந்திரன் தனது வாசலில் இருந்து பரதவர்களின் இசைக்குழு, ஆழ்வார்களின் பதிகம், தேவ கன்னியரின் பாட்டு அனைத்தும் கொண்டு வந்து வானத்தில் பல வண்ண மழைகளை பொழிக்கிறார். அந்த நேரம் பூமி, வானம், விண்ணுலகம் மூன்றும் இணைந்து ஒரு திருமணத்துக்கு அழகு சேர்க்கும் பரிசு போல மாறுகிறது. தேவசேனா வெண்மையான அலங்காரத்தில் சாமிக்கோலத்தில் வாசிக்கிறாள். முருகன் சிவவம் நாகபரிவாரத்துடன் திருப்பரங்குன்றம் மலையின் மேல் வருகிறார். முருகன் தேவசேனையின் கையில் வேலுடன் சேர்கிறார். அந்த தருணம் வானில் ஆடம்பரமில்லாமல் மழை விழுகிறது. அதை கிருபை மழை என பக்தர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த திருமணத்தை தொடர்ந்து முருகன் வள்ளியையும் கல்யாணம் செய்கிறார். அடுத்த பாகத்தில் வரும். ஆனால் இந்த திருமணத்தில் ஒரு ஆன்மீகப் பொருள் உள்ளது. தேவசேனா சத்துவ குணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவள். வள்ளி ரஜோகுணம். முருகன் ஞானத்தின் மூல சம்பந்தம். இந்த திருமணம் நமக்கு என்ன சொல்கிறது? பக்தியின் உயர்ந்த வடிவம் அன்பில் அடங்கியுள்ளது. வெற்றிக்கு பின் வரும் அமைதி வாழ்வில் வணக்கத்துடன் அமைய வேண்டும். திருமணமே ஆன்மீக பந்தமாக இருக்க வேண்டும் என்ற உன்னத கோட்பாடு. பூமியில் உள்ள ஆறுபடை வீடுகளில் முக்கியமானது திருப்பரங்குன்றம். இது முருகனின் முதல் கல்யாண ஸ்தலமாக இருக்கிறது. ஆனால் இந்த இடம் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? ஏன் இந்த மலையில் திருமணம்? இந்த கேள்விகளுக்குப் பதில் இக்கதையில் உண்டு. சூரபத்மனை அழித்த பின் இந்திரன் மகளான தேவசேனையை திருமணம் செய்ய முருகன் சம்மதிக்கிறார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனையை கூறுகிறார். திருப்பரங்குன்றம் மலை பழைய சிவபூமி. இது ஒரு காலத்தில் சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் தவம் செய்த இடம். அந்த மலைக்குள் பல ஆன்மீக குழிகள், குகைகள், அலைமோதும் அதிர்வுகள், நாதஸ்வர ஒலி போன்றன தினமும் நிகழும் புண்ணிய பூமி. மலைக்குள் உள்ள ஒரு இயற்கை குகையை முருகன் தேர்ந்தெடுக்கிறார். அங்கு அவர் சொல்லுகிறார். இந்திரன் சாமர்த்தியமாக வானத்தைப் பிளந்து தேவகுமாரிகளை வரவழைக்கிறார். திருநாகேஸ்வரர், விஷ்ணு, பார்வதி, விநாயகர் என அனைத்து தெய்வங்களும் திரளுகின்றனர். மலை முழுவதும் இசை ஒலி, சங்கு, தடம், நாதம் ஒலிக்கிறது. பூமியின் பாறைகளே ஒலிக்கத் தொடங்குகிறது. இந்த நான்கு உலகங்களும் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம் எல்லாம் இக்கழிக்கட்டும் திருமணத்துக்கு ஒரு அற்புத வாயிலாக மாறுகின்றன. முருகன் மற்றும் தேவசேனா மலையின் அடிவாரத்தில் குண்டலங்களால் அழகு செய்த குழிக்குள் நுழைகின்றனர். முனிவர்கள் வேதங்கள் பாடுகின்றனர். சிவபெருமான் தனது வாம பாகத்தில் பார்வதியுடன் திருப்பரங்குன்றத்தில் காட்சி தருகிறார். அந்த தருணத்தில் வெண்மை நிற ஒளிப்படலம் முருகனை சூழ்ந்துவிடுகிறது. தேவசேனையின் உள்ளம் வெறுமையை கடந்து பரிபூரண ஞானம் அடைகிறது. இருவரும் நேராக தன்மய நிலை அடைகிறார்கள். மலையின் மேல் 1008 தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கில் வந்து மலைக்குள் நுழைய முடியாமல் வெளியே நின்று வணங்குகிறார்கள். அந்த வேளையில் முருகன் சொல்கிறார். இந்த மலைக்குள் பதிந்த ஒலி ஓம் சரவணபவா என்பது ஆறு உயிர்களை ஒன்று சேர்க்கும் பரம்நாதம். இந்த திருமண குகை உலகின் 19வது சக்தி பீடமாகவும் கருதப்படுகிறது. பக்தர்கள் சிலர் இந்த கூரை இடத்தையே ஆதார சக்தி பரவலுக்காக பயன்படுத்துவதாக நம்புகின்றனர். மலையடிவாரம், திருமண குகை, தேவர்களின் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் மனித வாழ்வில் திருமணத்தின் தூய்மையை, பக்தியின் பரிபூரணத்துவத்தை, ஏழைகளுக்கும் அனுபவிக்கக்கூடிய திருமண சக்தியை எடுத்துக்காட்டுகின்றன. முருகன் திருமண நாள் அன்று கூறிய முக்கியமான வாக்குறுதி. அதனால் தான் இன்று வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் கல்யாணமாக விரும்பும் மக்கள் முருகனை முதலில் வணங்குகிறார்கள். முருகனின் வாழ்க்கையில் இரு அம்சங்கள் நிறைந்துள்ளன. வள்ளி இயற்கை விருப்பம், மனதின் ஈர்ப்பு, காமத்தின் கட்டுப்பாடு. தேவசேனை கட்டுப்பாடு, ஆளுமை, தெய்வீக ஒழுக்கம், நியம வழிபாடு. இவர்கள் இருவரும் ஒரே ஆண்டவரை விரும்பினாலும் அவர்களது அணுகுமுறை முற்றிலும் மாறுபட்டது. ஒரு நாள் திருமணங்களுக்குப் பிறகு வள்ளியும் தேவசேனையும் முருகனுடன் பழனிமலையில் ஒரு புனித நாளில் சந்திக்கிறார்கள்.
அந்த சந்திப்பு சாதாரணமல்ல, அது உலகம் காணாத ஆன்மீக உரையாடல். வள்ளி புலி வாழ்ந்த வனத்தில் பிறந்தவள். பூமியோடு உறவாடி வளர்ந்தவள். அவளின் காதல் ஆசையோடு துவங்கிய ஒன்று, ஆனால் இறுதியில் அன்பின் உச்சநிலை அடைந்தது. அவள் முருகனை கேட்கிறாள். தேவசேனை வானத்தில் வளர்ந்தவள். ஆசை என்றால் அவளுக்கு அச்சம். அவள் முருகனை புனித நியம வழிபாட்டில், விருந்தில், யாகங்களில் கண்டவள். அவள் கூறுகிறாள். அந்த இருவரும் முருகனை நோக்கி பார்க்கிறார்கள். முருகன் ஒரு மழலை பேசிய குழந்தையாகவே தோன்றுகிறார். அவர் சொல்கிறார். அந்த வார்த்தைகள் வள்ளியையும் தேவசேனையையும் உள்ளே உலுக்கியது. ஒரு நாள் இரவு நேரத்தில் முருகன் இருவரிடமும் பேசாமல் சத்தமில்லாமல் ஒரு வனக்குகைக்குள் அமர்கிறார். வள்ளி மற்றும் தேவசேனை அவரை தேடி அந்த இடத்திற்கு வருகின்றனர். அங்கு அவர்கள் இருவரும் ஒரே நேரத்தில் அதே புனித மனநிலையில் விடப்பெரிது ஓம் சரவணபவா என உச்சரிக்கிறார்கள். அந்த தருணத்தில் அந்த மலையின் உள்ளே ஒரு ஒலி எழுகிறது. முடிவில் முருகன் சொல்கிறார். விடப்பெரிது, உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தனக்கென ஒரு பாதையில் பயணிக்கிறான். யாரோ ஒருவருக்கு பக்தி என்பது வெறுப்பு, இன்னொருவருக்கு அது ஒழுக்கம். ஆனால் இரண்டும் எனது பாதையில் ஒளியூட்டுகின்றன. எனவே வள்ளியும் தேவசேனையும் ஒரே பக்கத்தில் என் தோளில் இருக்கிறார்கள். வள்ளி மனதின் உணர்வுகளை பரிசுத்தமான அன்பாக மாற்றும் வழி. தேவசேனை பக்தி ஒழுக்கத்தையும் பரிபாலனத்தையும் கற்றுத் தரும் வழி. முருகன் இரண்டையும் ஏற்கும் பேரொளி.